ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளு பருப்பு ப்ளஸ் முருங்கைக்கீரை சேர்த்து கடைசல், கொள்ளு பருப்பு ரசம், இதை தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் நான் கொள்ளு பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த கொள்ளு பருப்பு மிதமான தீயில் வந்து லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பருப்பை வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சி சாரில் போட்டு அடிச்சுட்டு முறத்தில் போட்டு நான் புடச்சி அந்த தூசியெல்லாம் போகிற வரைக்கும் புடச்சி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, 2 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக எண்ணெய், கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு 6-7 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா கொள்ளுப்பருப்பு வந்து சீக்கிரம் வேகாது. அதனால் அந்த அளவுக்கு நம்ம விசில் விட்டு வேக வச்சு நான் கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பருப்புக்கு வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். எண்ணெய் ஊற்றி நான் நெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து பருப்புக்கு தாராளமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து பருப்பு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்புலாம் போட்டு மிளகாய், வரமிளகாய் கிள்ளி போட்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 பல்லு சின்ன வெங்காயத்தை வந்து அரிஞ்சு வச்சு அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக முருங்கைத்தழை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி அந்த பருப்பில் வந்து இந்த தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஆல்ரெடி நான் வந்து ரசத்தை வந்து கலந்து வச்சுட்டேன். புளி, தக்காளி 2 சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு, பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி ப்ளஸ் அந்த பருப்பையும் வந்து அந்த ரசத்தில் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ ரசத்துக்கு தாளிப்பு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ரசத்தை வந்து ஒரு கொதி வர வரைக்கும் வச்சுட்டு இறக்கி வச்சிடலாம். ரசம் ரெடி ஆயிரும். இப்போது முருங்கைத்தழை கீரையை வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுட்டு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வரமிளகாய் 2 மட்டும் சேர்த்து அரிஞ்சு வச்ச வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்குறப்பயே உப்பு, இந்த முருங்கைக்கீரைக்கு கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஏன்னா ரொம்ப போட்டால் முருங்கைக்கீரை வந்து நல்லா சுண்டிரும். அதனால் அதிகமாக உப்பு போட்டால் ரொம்ப உப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
முருங்கைக்கீரைக்கு தேங்காய் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஆல்ரெடி நான் தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு 2 பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம சேர்த்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பு முருங்கைக்கீரையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. ரத்தமே சுத்தமாக உடம்புல இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பருப்பு முருங்கைக்கீரை சேர்த்து இந்த கடைசல் சாப்பிட்டோம், அப்போ அந்த கொள்ளு பருப்பு கடைசல் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ரத்தமும் சீக்கிரம் ஊறும். இப்போ எடுத்து வச்சுருந்த தேங்காயை, துருவி வச்சுருந்த தேங்காயை வந்து நம்ம கீரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கீரை எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.